வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், நாற்று விடுதல் மற்றும் செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள், அனைத்து பொது பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன் எச்சரிக்கை. தலைப்புச் செய்தி என்னவென்றால், ஆகஸ்டில் அதிக மழை இருக்கு. ஆகஸ்டில் காற்று சுழற்சி உருவாக போகிறது. மாலை இரவு வெப்பச்சலனத்துடன் கூடிய காற்று சுழற்சி மழை மாலை இரவில் அதிகாலை நேரத்தில் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. பெரும்பாலான பகுதிகளில் இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கும் பொழியும். இதுதான் தலைப்புச் செய்தி. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 27 ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல எல்லோருக்கும் பொருந்துமான ஒரே தகவல், இப்போ கொடுத்திருக்கக்கூடிய வானிலை அறிக்கையை பார்த்து நிறைய பேர் அறுவடை விவசாயிகள் பதட்டப்படுறாங்க. மழை வேண்டும், ஆனால் சிறு அறுவடை இருக்கு. அதே பகுதியில் 90% இடங்கள்ல மழை வேண்டும். அதே 10% இடத்துல விதை வெங்காயம், விதை தானியங்கள் இவையெல்லாம் உற்பத்தி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. சிறுமழை பெய்தாலே விதை தானியத்திற்கு பாதிப்பு ஏற்படும். விதையை சரியாக காய்ச்சலுடன் பக்குவப்படுத்த வேண்டும். ஆக இந்த நேரத்தில் இந்த மழை பொழிந்தால் பாதிப்பை ஏற்படுத்தும் என்கின்ற அச்சம் ஒன்று. இன்னொன்று, வாழை விவசாயிகள் காற்று இருக்கும் என்றதும் அச்சப்படுகிறார்கள். காற்றை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் என்பதை இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. அதே போல தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடங்களில் எப்பொழுது தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு வருடம் மழை வேண்டாம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, தரையில் அதிகமான தண்ணீர் தேங்கி இருக்கு மழையினால. ஆறுகள்லையும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில் அணைகள்ல இருந்தெல்லாம் தண்ணீர் திறந்து விடக்கப்பட்டிருக்கிறதுனால இப்போக்கி சொல்கிறாங்க ஒரு வருடம் தண்ணீர் தேவையில்லைன்னு. ஆனால் நிச்சயமாக இது அவர்கள் புரியாமல் சொல்கிறார்கள். 15 தினத்தில் காய்ந்து விடும். ஆகவே வெயிலடித்தால் காய்ந்து விடும். அணைகளில் தண்ணீர் தொடர்ந்து வராது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்தால் நிறுத்தி விடுவார்கள். ஆகவே ஒரு 15 தினத்துக்கு தென்மேற்கு பருவமழையும் கொஞ்சம் ஓய்ந்திருக்க போகிறது. இவையெல்லாம் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். சரி, வானிலைக்குள் போவோம். பெய்து கொண்டிருக்கூடிய தென்மேற்கு பருவமழை படிப்படியாக விலகும் என்றோம். 29ஆம் தேதி முற்றிலுமாக விலகிடும். கேரளாவில் மட்டும் லேசான மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் எட்டாது.
அந்த கேரளாவுக்குள் வரக்கூடிய லேசான அந்த காற்று, லேசான மழை கொடுக்கக்கூடிய அந்த ஈரப்பதமிக்க காற்று மட்டும் லேசாக நுழையும். இது நுழைந்த இடத்துலையே வெப்பத்தால் லேசமாயிடும், லேசாகி மேலே எழுந்துரும். எங்கே பாலக்காட்டு கணவாயில் நுழைஞ்சோடனே அங்கே லேசாயிடும், மேலே எழுந்துரும். ஆரியங்காவு கணவாயில் நுழைஞ்சோடனே மேலே எழுந்துரும். மைசூரில் நுழைந்த உடனே மேலே எழுந்துரும். ஆகவே மேலிருந்து வரும்பொழுது வறண்ட காற்றாக தான் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும். அப்போது மேற்கிருந்து வரக்கூடிய காற்று வறண்ட காற்று, என்னாச்சு? நீராவி மேலடுக்கில் வரும். மேலடுக்கில் வரும்பொழுது வங்கக்கடலிலே தென்மேற்கு பகுதியில் இலங்கை, தமிழ்நாடு, அங்கே மட்டும் இல்லை, பரந்த வடிவிலே வளிமண்டல சுழற்சி, அதாவது தெற்கு அந்தமான் தொடங்கி இலங்கை இடைப்பட்ட பகுதி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், இலங்கை, தமிழ்நாட்டின் கரையை ஒட்டிய பகுதி முதல் மத்திய வங்கக்கடல் பகுதி வரைக்கும் வளிமண்டல சுழற்சி உருவாக போகுது. இந்த வளிமண்டல சுழற்சி 3000 மீட்டர் உயரத்தில், 3 கிலோமீட்டர் உயரத்தில் உருவாகும். படிப்படியாக 2 கிலோமீட்டர், 1.5 கிலோமீட்டர் என்று வந்து 1 கிலோமீட்டர் உயரத்துக்கு வந்து பிறகு தாழ்வு பகுதியாக ஆந்திர பிரதேச பகுதியை நோக்கி விலகி போகும். அதே போல் கேரளா பகுதியை நோக்கியும் ஒரு சுழற்சி விலகி போகும், கீழடுக்கு சுழற்சியாக. ஆக ரெண்டாக பிரிந்து ரெண்டு சுழற்சியாக மாறி அரபிக்கடல் நோக்கி கேரளா நோக்கியும் மற்றொன்று ஆந்திர பிரதேசம் நோக்கியும் விலகி செல்ல இருக்கிறது. இதனால மாலை இரவு இடிமழை பொழிவு கொடுக்க போகிறது. இப்போ 29ஆம் தேதியிலிருந்து 1ஆம் தேதி வரைக்கும் குறைந்த பரப்பில் ஆங்காங்கே மழை இருக்கும். அப்போ காற்று சுழற்சி இருக்காது, வெறும் தென்மேற்கு பருவமழை. வெப்பத்தால் லேசாக்கி கிழக்கு காற்று நுழைய, மேற்கிருந்து வெப்பத்தால் லேசாக்கி மேலிருந்து வர கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்த ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அது பெரிய பரப்பில் இருக்காது. ஆனால் 2ஆம் தேதி காற்று சுழற்சி உருவாகுது. 2ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் அந்த காற்று சுழற்சியின் தீவிரமடையும். 12ஆம் தேதி நல்ல தீவிரமடைந்து ஆந்திர பகுதியை நோக்கி போயிடும். 12ஆம் தேதிக்கு பிறகு அது தீவிரமடைந்து தென்மேற்கு பருவமழையை மீண்டும் 15ஆம் தேதி வாக்கில் தொடக்கம்னு எதிர்பார்க்கப்படுது. இதனிடையே 2ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மாலை இரவு இடிமழை பொழிவு தீவிரமடையும். சார், காலையில் அறுவடை பண்ணலாமா? கண்டிப்பாக அறுவடை பண்ணலாம். பூச்சி விரட்டி அடிக்கலாம். காலையில் நீங்கள் வந்து உலர்த்தலாம், எல்லா பணியும் செய்யலாம். ஆனால் முதல் நாள் மழை சில இடங்களில் அதிகாலை வரை கூட நீடிக்கும். ஏன்னா வளிமண்டல சுழற்சி இருக்கும் அல்லவா, ஆகையினால கடலோரத்தில் அதிகாலை வரை மழை நீடிக்கும். ஆனால் பொழுது விடிந்ததும் அந்த மழை விலகிடும். சில இடங்களில் மேகம் விலகுவதற்கு லேட்டாகும், சில இடங்களில் உடனடியாக மேகம் விலகி வெயில் வந்துடும். முதல் நாள் மழை பெய்த இடத்துல கொஞ்சம் லேட்டாகும் மேகம் வர்றதுக்கு. ஆனால் சில இடங்களில் முன்கூட்டியே இரவே மழை பெய்து ஓய்ந்துட்டுனா அந்த இடத்துல சீக்கிரமாக விலகிடும். இப்படி காலை விலகி மீண்டும் மதியம் உள் மாவட்டங்கள்லேருந்து மழை பொழிவை தொடக்கும்.
ஆக இதிலிருந்து என்ன தெரியுது? அறுவடை பண்ணலாம், பூச்சி விரட்டி அடிக்கலாம், உலர்த்தலாம். மாலையில் மழை வந்துடும், முன்னெச்சரிக்கை தேவை. அறுவடைக்கும் அதே போல தான். இப்போ விதை வெங்காயம் அறுவடை பண்ணுறதா சில இடத்துலேருந்து தகவல் வந்திருக்கு. அப்போது நீங்கள் அறுவடை வெங்காயத்தை மூடி வைத்தால் அதிலிருந்து பாதிப்பை ஏற்படுத்தும், அழுகல் வந்துடும், அப்புறம் அதில் வியர்வை வரும், அதில் அதை புழுக்கம் ஏற்படும், எல்லாமே நடக்கும். அதனால இது பாதிப்பு ஏற்படுத்தும். திறந்தே இருக்கணும் வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் மழை வரும் நேரம் மட்டும் சாரல் அடிக்காமல் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மட்டும் மூடி வைத்து விட்டு பிறகு திறந்து போடலாம். அதுக்கு இடையில நீங்கள் வெளியில் பற்ற போடக்கூடாது, இல்லத்திலேயோ அல்லது ஷெட்டில் தான் போடணும். இப்படிப்பட்ட நீங்கள் வசதியை ஏற்படுத்தி கொள்ளுங்க. கண்டிப்பாக மாலை இரவு இடிமழை பொழிவு உண்டு. கடந்த முறை மாலை இரவு இடிமழை பொழிவு பொய்த்தது, இதுவும் பொய்த்து விடும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. காரணம், அப்போ தென்மேற்கு பருவமழை இருந்துச்சு, மாலை இரவு இடிமழை பொழிவு எதிர்பார்த்தோம். இப்போ தென்மேற்கு பருவமழை பின்வாங்குகிறது ஒரு 15 தினம். அதனால வரக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். கடலோரம் குளிர்விக்கக்கூடிய மேலடுக்கு சுழற்சியும் இருக்கும். அதனால பொய்த்து விடும் என்று நீங்கள் கற்பனை செய்து விடக்கூடாது. கண்டிப்பாக மழை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்குமே பெய்யும். ஆனால் 2ஆம் தேதியே உங்களுக்கு பெய்திராது. 2ஆம் தேதி நிறைய இடங்களில் பெய்யும், உங்களுக்கு ஒதுக்கலாம், ஒதுக்கினாலும் கவலைப்படக்கூடாது. 3ஆம் தேதி நிறைய இடங்களில் பெய்யும், உங்களுக்கு ஒதுக்கலாம், ஒதுக்கினாலும் கவலைப்படக்கூடாது. 4ஆம் தேதி 5ஆம் தேதி என்று சில இடங்களிலே 15 நாட்களுக்கும் இருக்கும், சில இடங்களிலே 13, 14, சில இடங்களில் 12 நாள் இருக்கும், சில இடங்களில் 10 நாள் இருக்கும், சில இடங்களில் ஒரு வாரம் இருக்கும், சில இடங்களில் 4 நாள் இருக்கும். குறைந்தபட்சம் 2 நாள், ஒரு நாளாவது கனமழை பொழிவை உங்களுக்கு கொடுத்துரும். குறிப்பாக ஸ்ரீராமபுரம், ரெட்டியார் சத்திரம், திண்டுக்கல் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள், தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகள், அரவக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகள், கரூர் மாவட்ட தெற்கு பகுதிகள், இங்கெல்லாம் மழை பிரச்சனைக்குரிய பகுதி. அதே போல் ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்ட பகுதி, அதே போல் சிவகங்கை மாவட்டத்தில் சில பகுதிகள், இங்கெல்லாம் பெரிய பிரச்சனைக்குரிய பகுதிகள்லாம் நிறைய இருக்கிறது. அதே போல் டெல்டாவின் கூட கோடியக்கரை முனை எல்லாமே எல்லாத்துக்கும் மழை உண்டு. வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள்ளே 12ஆம் தேதிக்குள் பெரும்பாலும் மழை பொழிந்துடும், நல்ல மழை பொழிவை பொழிந்துடும். மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை தான். குறைந்தபட்சம் 1 மணி நேரம் இருக்கும் சில இடங்களில், சில இடங்களில் 2 மணி நேரம் கூட இருக்கும். சில மணி நேரம் ஒரு முறை வந்துட்டு மீண்டும் அதிகாலை ஒரு முறை வரும். இப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த அறிக்கை அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஆகவே தென்மேற்கு பருவமழை தொய்வாகி வெயில் அதிகரித்து இடிமழை பொழிவு கொடுக்க போகிறது. மழைப்பொழிவு பெரும்பாலும் மாலை இரவு தான். காற்றை பொறுத்த வரைக்கும் கோடையில் வீசிய காற்று போல் இருக்காது, கொஞ்சம் குறைவான காற்று தான். நல்லா புரிஞ்சுக்க, ஒரு மழை வரும்போது ஒரு லேசாக ஒரு காற்று வரும், அந்த காற்று தான் வாழையை பாதிக்காது. கோடையில் மிக கோரமான வெயில் இருக்கும். எவ்வளவு 100 டிகிரி, 104 டிகிரி, 102, 100லாம் இருந்த நேரத்தில் கடுமையான ஒரு வெயில் இருக்கிறதுனால வெயில் காற்று வெற்றிடம் வந்து நிறைய இருக்கும். வெற்றிடத்தை நிரப்பதுக்கு வேகமாக முடியாரும். ஆனால் அந்தளவுக்கு 100 டிகிரியை தாண்டாது வெயில், 98 99 வரைக்கும் வரும் ஃபேரன்ஹீட்டில். அதனால பெரிய காற்று இருக்காது, லேசான ஒரு காற்று வந்து இடி மின்னலோட மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படி நினச்சிங்க வாழை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நிறைய கேள்வி வந்துகிட்டே இருக்குது. வாழை குறித்த சந்தேகங்கள், காற்று குறித்த சந்தேகங்கள். ஏன்னா நான் வந்து காற்று குறித்து சொல்லலைன்னா காற்று அடிச்சுட்டுனா என்ன சார் காற்று இல்லைன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லுவீங்க. சில இடங்களில் கொஞ்சம் வலுவாக இருக்கலாம், ஆனால் வாழையை பாதிக்காது. இன்றிலிருந்தே அச்சப்பட்டு கொண்டிருக்க வேண்டியது அவசியம் இல்லை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்கணும். தொடர்ந்து வானிலை மாறுதல், துல்லியம், திட்டமிட்ட வேளாண்மைக்கு அப்டேட்ஸ் அவசியம் என்பதை புரிந்துணர்ந்து நீங்களும் இதுவரை வானிலை அறிக்கைக்குள் வராதவர்களுக்கும் அவர்களுக்கும் இதை ஃபார்வர்ட் செய்து அவர்களையும் பார்த்து பயன்பெற நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.